பொதுவா லக்ஷ்மி தேவி வசியம் எப்படி பண்றது, லக்ஷ்மி தேவி வாசம் நம்ம இல்லத்துல வீசணும் அப்படின்னா நாம எப்படி அதை பயன்படுத்தி, இல்ல என்ன பொருளை யூஸ் பண்ணி, இல்ல என்ன மாதிரி பூஜை பண்ணி லக்ஷ்மி தேவி வாசத்தை நம்ம வீட்டுல நம்ம இல்லத்துல நிலைத்திருக்க வைக்கிறது?
லக்ஷ்மி கடாட்சம் பெறறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சித்தர் வழியில என் அதாவது சித்தர்களுக்கு மட்டும் ஒரு சூட்சமமா இது வரைக்கும் யாருமே அதை பயன்படுத்தினது கிடையாது. லக்ஷ்மி நம்ம பொழுது எட்டு லக்ஷ்மி இருக்கிறாங்க.
ம்.
ஸோ இந்த எட்டு லக்ஷ்மியோட அனுகிரகம் என்னன்னா ஆ லக்ஷ்மின்ற அம்பாளோட அனுகிரகம் இருந்தாதான் அந்த எட்டு லக்ஷ்மி அனுகிரகம் கிடைக்கும்.
ம்.
அந்த ஆ லக்ஷ்மி அப்படின்றது யார்? ஒரு சனிக்கிழமையில மட்டும்தான் இதை பண்ணணும். மற்ற நாள்ல பண்ணா தத்ரம் பிடிக்கும்.
ஓ.
சனிக்கிழமையில மட்டும் பண்ணா வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் அவங்களுக்கும் ஒரு காப்பு ரட்சையும்.
ம்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த எட்டு லக்ஷ்மியை நல்லா மனசார வேண்டி உத்தாலக மகரிஷியே அந்த எட்டு அந்த அஷ்டலக்ஷ்மி என் என் குடும்பத்துக்கே உரிதானதா மாத்தி கொடுங்க. தத்ரம் வீட்டுக்கு வந்துரும், கஷ்டங்கள் வீட்டுக்கு வந்துரும்.
மத்த நாள்ல பண்ணக்கூடாது, சனிக்கிழமை மட்டும் பண்ணிக்கோங்க.
பண்ணக்கூடாது இது. ஆமா, இது ஏன் சனிக்கிழமை பண்ணணும்? இதுல வந்து ஃபெயிலியர் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரவே வராது. இதுக்கு தேவை முழு நம்பிக்கை. இந்த பதிவை பார்த்துட்டு சும்மா அந்த பையன் ஏதோ சொல்றான் அப்படின்னு நெக்லெக்ட் பண்ணாங்கன்னா அது அவங்களுக்கு கஷ்டம். அதாவது எப்படி கஷ்டம்ன்ற சென்ஸ், அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை தவற விடுறாங்க.
ம். தவற விடுறாங்க.
கேட்டுட்டு சரி இந்த பிள்ளை சொல்லியிருக்கு நம்ம நம்பிக்கையோட பண்ணுவோம் அப்படின்னு பண்ணிட்டு ரிசல்ட் என்னன்றதை கீழே கமெண்ட்ல தாராளமா சொல்லலாம். ஏன்னா என் குரு கிட்ட மன்றாடி ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டு கொடுத்த ஒரு பதிவு இது.
ஒலி எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி எங்கள் சிருஷ்டி ஒலி, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, லக்ஷ்மிகள்ல அஷ்டலக்ஷ்மி அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டு விதமான லக்ஷ்மிகள் இருக்காங்க. பொதுவா லக்ஷ்மி தேவி வசியம் எப்படி பண்றது, லக்ஷ்மி தேவி வாசம் நம்ம இல்லத்துல வீசணும் அப்படின்னா நாம எப்படி அதை பயன்படுத்தி, இல்ல என்ன பொருளை யூஸ் பண்ணி, இல்ல என்ன மாதிரி பூஜை பண்ணி லக்ஷ்மி தேவி வாசத்தை நம்ம வீட்டுல நம்ம இல்லத்துல நிலைத்திருக்க வைக்கிறது அப்படிங்கறத தான் Sai Balaji அவர்கள் இன்னைக்கு சொல்றதுக்காக வந்திருக்காங்க. கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சொல்லுங்க ஜி.
லக்ஷ்மி கடாட்சம் பெறறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சித்தர் வழியில என் அதாவது சித்தர்களுக்கு மட்டும் ஒரு சூட்சமமா இது வரைக்கும் யாருமே அதை பயன்படுத்தினது கிடையாது.
ம்.
அதை வந்து குரு கிட்ட நான் ரொம்ப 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 நீங்க கேட்டீங்கன்றக்காக ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டு இதன் மூலயமா பயன் அடைய போறவங்க எக்கச்சக்க பேர்.
ம்.
ஆனா இதுக்கு தேவை முழு நம்பிக்கை.
ம்.
இது வந்து கதை கிடையாது, இது உண்மையும் கூட.
ம்.
இதை பண்றவங்களோட வாழ்க்கை அவங்க குடும்பம் ஹண்ட்ரட் பர்சன்ட் மாறும். நம்ம வந்து பொருள் சேல் பண்ணல, நம்ம இதை பண்ணா நல்லா இருக்க போறாங்கன்றதை மட்டும்தான் சொல்ல போறோம்.
ம். ம்.
இதை வந்து முன்னோர்களும் சித்தர்வாளர்களும் இதை பண்ணியிருக்கிறாங்க, அதை தான் பண்ண போறோம்.
சரி. ம். ம். ஓகே.
ஸோ லக்ஷ்மி நம்ம பொழுது எட்டு லக்ஷ்மி இருக்கிறாங்க.
ம்.
ஸோ இந்த எட்டு லக்ஷ்மியோட அனுகிரகம் என்னன்னா ஆ லக்ஷ்மின்ற அம்பாளோட அனுகிரகம் இருந்தாதான் அந்த எட்டு லக்ஷ்மி அனுகிரகம் கிடைக்கும்.
ம்.
அந்த ஆ லக்ஷ்மி அப்படின்றது யாருன்னு கேட்டீங்கன்னா அவ தான் ஜேஷ்டாதேவி.
ம்.
முதல்ல ஜேஷ்டாதேவியை ஒருத்தங்க வழிபாடு பண்ணால் மட்டும்தான் இந்த எட்டு லட்சுமியோட அனுகிரகம் கிடைக்கும். இது வந்து நிறைய பேருக்கு தெரியாதது. ஸோ தத்திரம் பிடிச்சிரும், இதாயிடும் அதாயிடும்னு சொல்லி அந்த அம்பாவை வந்து முதல் தேவி, மூத்த தேவி, மூதேவி இப்படி இப்படின்னு ஒதுக்கிட்டாங்க. உண்மையை சொல்லணும்னா அந்த ஜேஷ்டாதேவியை வழிபாடு பண்ணணும். இந்த ஜேஷ்டாதேவியோட கணவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அவர் பேரு தான் உத்தாலக மகரிஷி.
ம்.
இந்த உத்தாலக மகரிஷின்றவர் எங்க இருக்கிறாரு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு சிவ ஆலயத்துல இருக்கக்கூடிய அரச மரத்துல தான் தியானம் இருக்கிறார்.
ம். அரச மரத்துல.
அவரோட விக்கிரகம் நம்மளோட கோவில்ல மட்டும்தான் இருக்கு, மற்ற இடங்கள்ல எனக்கு தெரியல.
ம்.
ஸோ நம்ம இடத்துல ஜேஷ்டாதேவியும் இருக்கிறாங்க, அந்த உத்தாலக மகரிஷியும் இருக்கிறாங்க.
முத்தாள. ம்.
ஸோ நம்மளோட ஆலயத்துக்கு வந்து அவங்கள வழிபாடு பண்ணிட்டு நம்ம சொல்லக்கூடிய பரிகாரத்தை பண்ணலாம். இல்லை நம்மக்கிட்ட ஃபோட்டோலையும் இருக்கிறாங்க, அப்படி வேணும்னாலும் வாங்கியும் அவங்க பண்ணிக்கலாம்.
ம்.
ஸோ ஒரு சனிக்கிழமையில மட்டும்தான் இதை பண்ணணும். மற்ற நாளில் பண்ணால் தத்ரம் பிடிக்கும்.
ம். ஓ!
சனிக்கிழமையில மட்டும் பண்ணா வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் அவங்களுக்கும் ஒரு காப்பு ரட்சையும் கொண்டு வரலாம்.
ம். Okay, okay.
So நான் வந்து இப்போ இது பூஜை பண்ணதுங்க, இதை நீங்கள் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. இப்போ அவங்களே செல்ஃபாக பூஜை பண்ணுறதுக்கான ஒரு வழியை தான் சொல்ல போகிறோம்.
ம், ம். Okay, okay. சனிக்கிழமை அவங்க இல்லங்கள்லயே பண்ணிக்கலாம்.
இல்லைங்கள இல்லை, சிவ ஆலயத்துக்கு போய் பண்ணணும்.
ம். ஓ! சிவபெருமானுடைய கோவில்.
ஆலயத்தில் அதுவும் அந்த அரச மரத்தில் பண்ணணும்.
ஓகே. ம்.
ஒரு குடம் எடுத்துகிட்டு போகணும்.
ம், ம்.
அந்த ஒரு குடத்துல எட்டு குடம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து அந்த அரச மரத்துக்கு ஊற்றணும்.
ம். அரச மரத்துக்கே.
ஆமாம், அரச மரத்துக்கு அந்த உத்தாலக மகரிஷியை நினச்சி அந்த அரச மரத்துக்கு இந்த ஜேஷ்டாதேவியும் லக்ஷ்மியை நினச்சி மனசார வேண்டி எட்டு லக்ஷ்மின்றனால எட்டு குடம் தூக்கிட்டு வந்து ஊற்றணும்.
ஓகே. ம். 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 எட்டு குடம். ஓகே.
பைப்பில் எடுத்து வந்து அடி அடிக்கிறது கிடையாது. மறுபடியும் சொல்கிறேன், எட்டு குடம் தண்ணியை வந்து குளத்துல இருந்து எடுத்தால் விசேஷம்.
ம். ம்.
இப்போ நிறைய பேர் பண்ண தவறுகளால் எல்லா குளத்தையும் பூட்டி வச்சுட்டாங்க.
ம். குளம். ம், ம்.
அதனால முடிஞ்சதுன்னா எட்டு அந்த கேன் வாட்டராவது வாங்கி போயிடுங்க, பெஸ்ட்டு.
ம், ம், ம்.
ஸோ அந்த குடிக்கிற தண்ணி can water இருக்குல்ல, எட்டு கேன் வாட்டரை குடத்துல நம்ம அழகாக நிரப்ப முடியும்.
ம். ஆமா.
நம்ம காரில் போனோம்னா அழகாக நிரப்பி அந்த எட்டு குடம் தண்ணியை சுற்றி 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 ஊற்றணும்.
ம். ம். ம்.
அந்த அரச மரத்தை சுற்றி ஊற்றணும்.
ம். ஓகே.
ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் ஆமாம் வேர் பகுதியில் சுற்றி ஊற்றிடணும்.
வேர் பகுதியில. ம்.
ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் எட்டு நூல் எடுக்கணும்.
ம்.
ஒவ்வொரு நூலும் ஒவ்வொரு கலரில் இருக்கணும்.
ஓ! சிவப்பு, மஞ்சள், பச்சை அந்த மாரி.
அந்த மாதிரி என்னென்ன கலர் கையில் கிடைக்குதோ எட்டு நூல் எட்டு கலரில் எடுத்துட்டு அந்த எட்டு நூலை ஒன்றா அப்படி திரிச்ச மாதிரி நூல் கண்டு கீழே விட்டுறணும்.
ம், ம். ம். ஓகே.
அந்த இடத்துல ஒருத்தங்க பிடிச்ச மாதிரி சுற்றணும். அந்த அரச மரத்தை எட்டு வாட்டி வலம் வரணும் சுற்றிக்கிட்டே.
ஓ! அந்த நூல புடிச்சுக்கிட்டு, கையில புடிச்சுக்கிட்டு.
ஆமாம், என்னன்னைக்கும் எனக்கு லக்ஷ்மி கடாட்சம் என் கையில் தாண்டவம் ஆடும், என் குடும்பத்தில் தாண்டவம் ஆடும், என் வீட்டில் லக்ஷ்மி நிரந்தரமாக வாசம் செய்வா, இதுக்கு உத்தாலக மகரிஷி அனுகிரகம் பண்ணுங்க, இதுக்கு உத்தாலக மகரிஷி அனுகிரகம் பண்ணுங்கன்னு சொல்லி சுற்றணும்.
ம். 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 ம், ம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமி நமக, ஸ்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமி நமகன்னு சொல்லியும் சுற்றலாம்.
ஓகே.
ஸோ மந்திரம் என்னாலும் இது மந்திரத்தை சொல்லி எட்டு வாட்டி சுற்றிட்டு எட்டாவது வாட்டி நான் அதுக்கு கட்டு போட்டுட்டு பெரிய கற்பூரமாக இருக்கும், சின்னதெல்லாம் வைக்கக்கூடாது, நல்ல பெரிய கற்பூரமாக எடுத்து அந்த இடத்துல வச்சு அதை பொருத்தணும்.
ம். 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 கட்டி கற்பூரம். ம்.
பொருத்திட்டு நம்ம வந்து மனதார வேண்டணும்.
ம்.
என் வீட்டில் இருக்கக்கூடிய தத்ரங்கள் விலகணும், என் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகணும், என் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் வைப்ஸ் போகணும், என் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம்ன்றது நிரந்தரமாக இருக்கணும்.
ம்.
இப்போ இந்த ரட்சையை கையில் கட்டுறதுனால எனக்கு அந்த லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படணும், இந்த ரட்சையின் மூலியமா நானும் என் குடும்பத்தை சார்ந்தவங்களாம் நல்லா இருக்கணும், உடல் ரோகம் இல்லாத வாழ்க்கை கிடையாது. ஏன்னா செல்வம்னா பணம் மட்டும் கிடையாது, வியாதி இல்லாமல் வாழ்றது.
ம்.
ஸோ லக்ஷ்மியில் சந்தான லக்ஷ்மி, தானிய லக்ஷ்மி, இந்த மாதிரி எட்டு லக்ஷ்மி இருக்காங்க. அது வரும் பாலம் பதிவுகளில் ஒவ்வொரு லக்ஷ்மி எப்படி நம்ம வந்து வசீகர பண்ணி வைக்கலாம் அப்படின்றத சொல்கிறேன்.
பார்க்கலாம்.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எட்டு லக்ஷ்மியை நல்லா மனசார வேண்டி உத்தாலக மகரிஷியே அந்த எட்டு அந்த அஷ்டலக்ஷ்மி என் என் குடும்பத்துக்கே உரிதானதாக மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டி அந்த கற்பூரம் அணைஞ்சதுக்கப்புறம் நமக்கு கயிறு கட்டணும் இல்லைங்களா, அதில் நமக்கு எவ்வளவு தேவையோ அது வரையும் கையில் கட் பண்ணி எடுத்துக்கணும்.
ம், ம். ஓகே. ம்.
நம்ம தான் சுற்றணும், நம்மளே அதை கட் பண்ணி நம்ம குடும்பத்துக்கு இப்போ என் பையனுக்கு ஒன்று, ஒரு லென்த்து நமக்கு தெரியும் இல்லைங்களா கட்டுற அளவு, அந்த அளவு நம்ம பையனுக்கு ஒன்று, பொண்ணுக்கு ஒன்று, மருமகளுக்கு ஒன்று, குழந்தைக்கு ஒன்று, அந்த மாதிரி கட் பண்ணி அவங்களே எடுத்துட்டு மீதி அந்த மரத்திலேயே விட்டுட்டு வந்தோம்.
ம், ம். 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 அதான், அதான். கட்டுற அளவுக்கு. ம், ம். வச்சிடணும். ஓகே.
இதை சனிக்கிழமை தவிர்த்து மற்ற நாளில் பண்ணாங்கன்னா அப்படியே தத்ரம் வீட்டுக்கு வந்துடும், கஷ்டங்கள் வீட்டுக்கு வந்துடும்.
ம். ம். மத்த நாள்ல பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது இது.
சனிக்கிழமை மட்டும் பண்ணிக்கோங்க.
ஆமாம், இது ஏன் சனிக்கிழமை பண்ணணும்னா எல்லாரோட அந்த நெகட்டிவ் தாட், அதாவது அந்த ஜேஷ்டாதேவியை ஒதுக்குறாங்க இல்லைங்களா, அந்த ஜேஷ்டாதேவியோட கணவர் தான் உத்தாலக மகரிஷி.
ம். ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த ஒரு நாள் அந்த ஜேஷ்டாதேவி ஆகப்பட்டவ யார் யார் வீட்டுல எல்லாம் கஷ்டத்தை கொடுத்திருந்தாலோ அவங்க பண்ண தவறுக்காக அது அப்படியே லக்ஷ்மியா மாறுறா.
ம். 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 ம்.
அந்த ஒரு நாள் அந்த ஒரு மரத்துல ஜேஷ்டாதேவி லக்ஷ்மியா மாறி உத்தாலக மகரிஷியோட நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கான வழி தான் இது.
ம்.
இது சித்தர் வழி.
ம், ம். ம்.
ஸோ இதில் வந்து ஃபெயிலியர் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரவே வராது. இதுக்கு தேவை முழு நம்பிக்கை.
ம்.
இந்த பதிவை பார்த்துட்டு சும்மா அந்த பையன் ஏதோ சொல்கிறான் அப்படின்னு நெக்லெக்ட் பண்ணாங்கன்னா அது அவங்களுக்கு கஷ்டம். அதாவது எப்படி கஷ்டம்ன்ற சென்ஸ், அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை தவற விடுறாங்கன்னு அர்த்தம்.
ம். தவற விட்டுர்றாங்க. ஓகே.
இதை கேட்டுட்டு சரி இந்த பிள்ளை சொல்லியிருக்கு நம்ம நம்பிக்கையோட பண்ணுவோம் அப்படின்னு பண்ணிட்டு ரிசல்ட் என்னன்றதை கீழே கமெண்ட்ல தாராளமாக சொல்லலாம்.
ம். ம். ம்.
ஏன்னா என் குரு கிட்ட மன்றாடி ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டு கொடுத்த ஒரு பதிவு இது. ஸோ எதனாலனா இது நான் இப்போ என் குரு என் குருக்கு அப்புறம் எனக்கு தெரியுது, உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அப்போ உங்களோட போகக்கூடாது.
ம், ம்.
ஒரு பதிவாக இருந்ததுன்னா இதை உலகம் ஃபுல்லாக என்னைக்கு வேணாலும் எடுத்து பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு கொடுத்துருக்கோம்.
மத்தவங்களுக்கும் ம்.
ஸோ இந்த விஷயத்த பண்ணாங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கிற விஷயங்கள் கண்டிப்பாக மாறும்க்கா. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த உத்தாலக மகர்ஷிக்கு கோவம், தன்னோட மனைவியை வந்து எல்லாரும் ஒதுக்குறாங்க, அதனால அந்த ஒரு நாள் அவள் லக்ஷ்மியா மாறுறா.
ம். ஒதுக்கிடுறாங்க. ஓகே. ம்.
அந்த ஒரு நாள் அந்த ஒரு நாள்ல பண்ணக்கூடிய அந்த ஒரு விஷயம் அவங்களோட இதுவாக மாற்றும். இந்த மாதிரி நாற்பத்தெட்டு நாளுக்கு ஒரு தடவை பண்ணலாம் அந்த கயிறு.
ஓ! அந்த சனிக்கிழமையில பர்ட்டிகுலரா.
ஆ ஏன்னா அந்த கயிறுக்கு நாற்பத்தெட்டு நாள் தான் தன்மை.
வேலிடிட்டி. ஓகே.
ஸோ ஏன்னா அதுக்கு பேர் காப்பு கயிறு. அந்த நாற்பத்தெட்டு நாளுக்கு அப்புறம் அதே கயிறு எடுத்துகிட்டு வந்து அந்த அந்த குளத்தங்கரை ஓரமாக சும்மா சும்மா அங்கங்க போடக்கூடாது.
ம், ம். ம், ம். ம்.
ஏதாவது ஒரு ஓரமா போட்டுட்டு மறுபடியும் இதே மாதிரி சுத்தி இதே மாதிரி பண்ணணும்.
பண்ணிக்கணும்.
இந்த மாதிரி நாற்பத்தெட்டு நாளைக்கு ஒரு தடவை, நாற்பத்தெட்டு நாளைக்கு ஒரு தடவை கரெக்டாக அந்த சனிக்கிழமை தோறும் பண்ணாங்கன்னா டைமிங்லாம் கிடையாது.
ம், ம். எப்ப வேணா பண்ணிக்கலாம்.
இந்த சனிக்கிழமை ஃபுல்லாவே அதான்.
ம்.
ஆனா சிவன் கோவில்ல இருக்கிற அரச மரமா இருக்கணும்.
அரச மரம். ஓகே.
கோவிலுக்குள்ளதான் இருக்கணும்னு இல்லை, கோவிலுக்கு வெளியில இருந்தாலும் பரவாயில்ல.
ம். வெளியில இருந்தாலும் ஓகே. சரி.
சிவன் கோவில ஒட்டின மாதிரி இருக்கக்கூடிய அரச மரத்தை நம்ம தண்ணீர் எட்டு குடம் தண்ணி ஊற்றி எட்டு தடவை வலம் வந்து எட்டு தடவை கயிறை சுற்றி அதை வந்து பார்த்தீங்கன்னா கற்பூரம் பெரிய கற்பூரம் வச்சு ஏற்றி ஸ்ரீம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமகன்னு சொல்லி அதில் வந்து ஜேஷ்டாதேவியை வந்து ஆலட்சுமியை வந்து என்னை விட்டு விலகி லக்ஷ்மி தேவியாக மாறி எனக்கும் என் குடும்பத்துக்கும் அஷ்ட ஐஸ்வர்யத்தை தரணும்னு வேண்டி அதுக்கான அந்த ரட்சையை உங்கள் இடத்துல இருந்து எடுத்துட்டு போறேன்னு சொல்லி இது பண்ணாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆலமரத்தோட வேறு, ஆரமரத்தோட விழுது, அந்த மாதிரி ஒவ்வொரு வேறு இலை தலை கொடி எல்லாத்துக்கும் வீரியம் ஜாஸ்தி.
ம்.
ஸோ அதனோட ஒட்டி இருக்கக்கூடிய அந்த கை ரட்சைக்கு அவ்வளோ தன்மை இருக்கும். ஸோ இதை கட்ட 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 அந்த வீட்டுக்கு லக்ஷ்மி நிரந்தரமாக வந்துடுவோம்.
சிறப்பு. ரொம்ப ஒரு அழகான பதிவு. அஷ்டலக்ஷ்மி கடாட்சம் உங்க இல்லத்துல இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும், தரித்திரம் விலகணும்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும், கடன் கஷ்டம் துன்பம் எதுவுமே எனக்கு இருக்கக்கூடாது, சந்தோஷமான மன நிம்மதியான வாழ்க்கை வேணும்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும், சாய் பாலாஜி அவர்கள் சொன்னது போல இந்த பதிவை பார்த்து முழு பயனடைங்க. இந்த பரிகாரத்தை சனிக்கிழமை செய்து உங்க வாழ்க்கையில வளம் பெற்று நலம் பெறணும், எல்லாருமே நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு இவர் மூலமாக திருவாய் மலர்ந்து உங்க எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு. இதை எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில சாய் பாலாஜி அவர்களோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.